அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ் தகுதி தேர்வோட ஒரு வினாத்தாளை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொது தமிழ் மாதிரி தேர்வு சீரீஸில் 41வது வீடியோ இது. ஓகேங்களா? தொடர்ந்து தினமும் வீடியோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோவிலையும் 50 வினாக்கள் நம்ம வந்து பார்க்குறோம். எல்லாமே ஒரிஜினல் வினாத்தாள்கள் தான். வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த 50 வினாக்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு 45 வினாக்களுக்கு சரியாக பதில் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கரெக்டாக படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தமாகும். ஓகேங்களா? அதனால் எத்தனை வினாக்களுக்கு உங்களால் சரியாக பதில் சொல்ல முடிஞ்சுது அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, வேர்ச்சொல்லுக்குரிய வினையெச்சம் இடம்பெறாத இணையை தேர்ந்தெடுக்க. வேர்ச்சொல்லுக்குண்டான வினையெச்சம் இடம்பெறாத இணையை தேர்வு செய்யங்கிறாங்க. இதில் ஆன்சர் பாருங்க. கான், இதுக்கு கண்ட அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து வினையெச்சம் கிடையாது. கண்டு அப்படின்னு வந்தால் வினையெச்சம். ஓகேங்களா? இப்போ வா அப்படின்னா வந்து அப்படிங்கிறது வினையெச்சம். வா அப்படிங்கிற வேர்ச்சொல்லுக்கு வினையெச்சம் வந்து வந்து. கொல் அப்படின்னா கொண்டு, நில் நின்று, இதெல்லாமே வினையெச்சம். ஊ அப்படின்னு முடிஞ்சாலே அது வினையெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஊ ஈ அப்படின்னு முடிஞ்சாலே வினையெச்சம். ஓகேங்களா? ஸோ கண்ட அப்படின்னு முடியாதால அது தவறாக இருக்குது. அ அப்படின்னு முடிஞ்சால் என்ன சொல்லியிருப்போம்? பெயரெச்சம் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். இப்போ இதுதான் இடம்பெறாத இணை. அடுத்தது இரண்டாவது வினா பாருங்க. வேர்ச்சொல்லை தேர்வு செய்ய. வாழியர், இதற்கான வேர்ச்சொல் என்ன? வாழியர் என்பதன் வேர்ச்சொல் என்பதோட வேர்ச்சொல் அப்படின்னா வாழ். வேர்ச்சொல் எப்போதுமே கட்டளை வடிவில் இருக்கும். மூன்றாவது வினா, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். நெருப்பு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் நெருப்பு. ஸோ இதற்குண்டான சொற்கள் என்ன? அனல் அப்படின்னு நம்ம நெருப்பை சொல்லுவோம். கனல் அப்படின்னும் நெருப்பை வந்து நம்ம சொல்லுவோம். அடுத்த வினா 4, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை கண்டறிக. அலை, அலை, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு சரியாக நம்ம பொருத்தணும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அலை வந்து உங்களுக்கு கடல் குறிக்கும், கடல் அலை. ஓகேங்களா? இந்த அலை வந்து பாம்பு புற்று இருக்குல்ல, அதை வந்து குறிக்கும். அடுத்தது ஐந்தாவது வினா, விலை, விலை, விழை போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்ய. விலை, விலை, விழை போன்ற சொற்களுக்கு சரியான பொருள் வேறுபாட்டை தேர்வு செய்யங்கிறாங்க.
ஆன்சர் என்ன? பொருளின் மதிப்பு விலை. விலை இந்த லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்டாக்குதல். இந்த விடைன்னு இருக்குல்ல, இது விரும்பு. Option D. அடுத்தது ஆறாவது வினா, கீழண்டவற்றுள் திசை சொற்களை கண்டறிக. கீழே கொடுக்கறதுல திசை சொற்கள் அப்படின்னா என்ன? சாவி, சன்னல், இதெல்லாம் திசை சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா பாருங்க, 7. சமுதாயம் என்ற வட சொல்லின் நேரான தமிழ் சொல் என்ன? சமுதாயம் அப்படிங்கிற வட சொல்லோட நேரான தமிழ் சொல் என்ன? மண்பதை. மண்பதை அப்படிங்கிறது சரியானது. அடுத்தது எட்டாவது வினா, பிழை திருத்தம். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை நம்ம கண்டுபிடிக்கணும். பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழுது. முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் அப்படின்னு சொல்றதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ பாருங்க, பிற நாட்டு சிற்பங்களை காட்டிலும் தமிழக சிற்பங்கள் தனித்தன்மையுடன் திகழ்கின்றன அப்படிங்கிற ஒன்று சரியா இருக்கு. முன்பகுதி மட்டும் தெரியும்படி அமைக்கப்பட்ட சிற்பங்களை புடைப்பு சிற்பங்கள் எனலாம் அப்படிங்கிறாங்க. அப்போ 1, 3 சரியா இருக்கு. அடுத்தது பாருங்க, ஒன்பதாவது வினா, உவமைக்கு ஏற்ற தாமரை இலை நீர் போல பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுது. தாமரை இலை நீர் போல. இந்த உவமைக்கேற்ற பொருத்தமான பொருளை நம்ம தேர்ந்தோம்னா பற்றுதல் இன்றி, அதில் ஒட்டாமல் இருக்கிறது. பொருந்தா இணையை கண்டறிய. தாய் தந்தை உம்மை தொகைங்கிறாங்க. பொற்றொடி வந்தால்னா ஓமை தொகைங்கிறாங்க. பனை மரத்தை இருவேரட்டு பண்பை தொகைங்கிறாங்க. வளர்தமிழ வினை தொகைங்கிறாங்க. இதில் பொருந்தாத இணை எது அப்படின்னா பொற்றொடி வந்தால் ஓமை தொகைங்கிறாங்க. இது தவறானதாக இருக்குது. ஓகேங்களா? மற்றபடி எல்லாம் சரிதான். 11 சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல் சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல். பொம்மல்னா சோறு, அதனுடைய பொருள் வந்து சோறு. பொம்மல்னா சோறு. 12வது வினா, பொருந்தா சொல்லை கண்டறிதல். குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் என்ன? குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள் முல்லை பாலை நிலங்கள் தான் குளிர்காலத்தை பொழுதாக கொண்ட நிலங்கள். 13வது வினா பாருங்க, வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து பொருள் கூறு. விலை விலை. விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு, விலைனா உண்டாக்குதல். 14வது வினா பாருங்க, எவ்வகை வாக்கியமென கண்டெழுதுதல். கரிகாலன் கல்லணையை கட்டினான். கரிகாலன் கல்லணையை கட்டினான். இது செய்வினை வாக்கியம். அடுத்தது 15வது வினா, கீழ்கண்டவற்றுள் செய்யப்பாட்டு வினைத்தொடர் எது என கண்டறி. செய்யப்பாட்டு வினையை கண்டுபிடிக்கணும்.
இப்போ ஓட்டுநர் பேருந்தை இயக்கினார் அப்படிங்கிறது தான் செய்யப்பாட்டு வினை. சாரி, கரிகாலன் கல்லணையை கட்டினார். அடுத்தது புறவினை சொற்றொடரை கண்டறிக. இதில் புறவினை எது? பூங்குழலி திருக்குறள் கற்பித்தால், யாருக்கோ ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்குறா. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. தூது இலக்கியம் சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. தூது இலக்கியம் எவ்வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டால் சரியான வினா. அடுத்தது 18வது வினா, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. எங்கள் வீட்டில் தக்காளி இல்லை அப்படிங்கிறது விடை. இதற்கான வினா எப்படி இருக்கும்? உங்கள் வீட்டில் தக்காளி இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் தான் அவங்க எங்கள் வீட்டில் தக்காளி இல்லைன்னு சொல்லுவாங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். 19வது வினா, திருக்குறள் 1330 குறப்பாக்களை கொண்டுள்ளதுங்கிறாங்க. இதற்கான வினா எப்படி இருக்கும்? திருக்குறள் எத்தனை குறப்பாக்களை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்கறது தான் சரியான வினா. அடுத்தது 20வது வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு கிளி, அடுத்தது தேனி, அடுத்தது தையல், அடுத்தது மனிதன் அப்படின்னு வரணும். அடுத்த வினா பாருங்க, பொறுத்துக. உழைப்புக்கு கொடுப்பது கூலி, உரிமைக்கு கொடுப்பது குரல், கவலைக்கு கொடுப்பது விடை, பசித்தவனுக்கு கொடுப்பது உணவு. அடுத்தது 22, சொற்களை ஒழுங்குபடுத்துக. முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது. முறையாக பண்டமாற்று வணிகம் தொடங்கியது. சொற்களை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா வணிகம் பண்டமாற்று முறையை கடந்ததுங்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன ஆன்சரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது தான் வணிகம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அடுத்தது 23 பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்துக. செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் இப்போது நாம் அப்படிங்கிறாங்க. இதை ஒழுங்குபடுத்தி எழுதணும்னா நாம் இப்போது செயற்கை நுண்ணறிவு காலத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது சரியானது. அடுத்த வினா, பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு.
மாலனை கந்தன் வீழ்த்தினான், இறந்த காலம்ங்கிறாங்க. அப்போ வீழ்த்திட்டான், ஜெயிச்சிட்டானாலே அது இறந்த காலம்தான். மற்றபடி நிகழ்காலங்கிறது தப்பு, எதிர்காலம் நிகழ்காலம் எல்லாமே தப்பாக இருக்குது. அடுத்தது சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கு. ஆடு, இது வந்து இந்த மரபு தொடர் மாதிரி. ஓகேங்களா? ஆடு அப்படின்னா அதோட இது குட்டி, இளமை பருவம் குட்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது 26வது வினா பாருங்க. சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு அப்படிங்கிறாங்க. விளையாட்டு, பறவை, பாட்டு, திடல். இதை உருவாக்குனா இது முறையான சொல்லாகவும் இருக்கணும். அப்படி உருவாக்கணும் அப்படின்னா நமக்கு விளையாட்டு திடல் அப்படிங்கிறது சரியான ஒரு சொல்லாக இருக்குது. அடுத்தது 27, சரியான எழுத்து வழக்கினை கண்டறி. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சது. தேங்காய் விழுந்து மண்டை உடைஞ்சதுங்கிறாங்க. இது எழுத்து வழக்கில் நம்ம எழுதணும்னா எப்படி எழுதுவோம்? தேங்காய் விழுந்து மண்டை உடைந்தது அப்படின்னு எழுதுவோம். அடுத்த வினா 28, பேச்சு தமிழில் அமைந்த தொடரை தேர்ந்தெடு. அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும். அவருக்கு நல்லது கெட்டது நல்லா தெரியும் அப்படிங்கிறது சரியானது. அடுத்து பாருங்க, பின்வரும் தொடரில் எழுத்து வழக்கு தொடரை கண்டறி. காலையில் எழுந்து படித்தால் ஒரு தெளிவு கிடைக்கும். அடுத்த வினா, தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது என்ன பயன்படும்? தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டுறப்ப நம்ம என்ன நிறுத்தற்குறியில் பயன்படுத்துவோம்னா ஒற்றை மேற்கோள் குறியை பயன்படுத்துவோம். இந்த புத்தகத்தோட பேர் போடுறது இல்லை ஒரு ஆ ஐ அப்படிலாம் போடும்போது ஒற்றை மேற்கோள் குறியை நம்ம பயன்படுத்துவோம். அடுத்தது பாருங்க 31, குடந்தை என வழங்கப்படும் ஊர் பெயரை கண்டறி. கீழே குடந்தை அப்படின்னு வழங்கப்படுற ஊர் பெயர் என்ன? கும்பகோணம். 32, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக, சரியான இணையை தேர்ந்தெடு. திருச்சிராப்பள்ளி, திருச்சிங்கிறாங்க, அது மட்டும்தான் சரியாக இருக்குது. மற்றபடி எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. புதுக்கோட்டைக்கு புதுகைன்னு வரணும். இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறி. இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிங்கிறாங்க. எக்ஸ்பிரிமெண்ட்டு, இதோட தமிழ்ச்சொல் என்ன அப்படின்னா பரிசோதனை. 34, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் செக், இதற்கான தமிழ்ச்சொல் காசோலை. 35, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் அப்படின்னா கேபினட் அப்படின்னா உங்களுக்கு வந்து அமைச்சரவை அப்படின்னு சொல்லுவாங்க. கல்ச்சரல் பண்பாடு, ஹியூமானிசம் மனிதநேயம், பவுண்டரிஸ் எல்லை அப்படின்னு வரும். 36, உடன்பட்டு கூறும் விடை என்பதை கீழ்கண்டவற்றுள் எந்த விடையை கூறலாம்? உடன்பட்டு கூறும் விடை என்பதை கீழ்கண்டவற்றுள் எந்த விடையை கூறலாம்? நேர் விடையை சொல்லலாம். நீ சொல்றதுக்கு உடன்பட்டு அவன் சொல்றதால.
விடை எத்தனை வகைப்படும்? விடை வகைகள். விடை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் என்ன? 8 வகைப்படும். 38. அலுவல் சார்ந்த கலைச்சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஸ்டாப்லர். ஸ்டாப்லர் இதோட தமிழ் சொல் என்ன? கம்பி தைப்பு கருவி. 39. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிந்து எழுதுக. Rubber stamp. Rubber stamp இழுவை முத்திரை. அடுத்த வினா, அலுவல் சார்ந்த சொற்கள். அலுவல் சார்ந்த சொற்கள் ஒளியன். ஒளியன் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் சரியான இணை. அடுத்த வினா, கீழ்கண்ட பத்தியினை படித்து அதற்குண்டான விடையை நம்ம சொல்லணும். நான் கொஞ்சம் ஸ்பீடாக படிக்கிறேன் இதை மட்டும். நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக இருக்கு. காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. அரசரால் தண்டிக்கப்பட்டவர்கள் இங்கு சிறை வைக்கப்பட்டதால் இந்த பெயர் வந்திருக்கு. மேல வீதியை அடுத்து கூழைக்கடை தெரு உள்ளது. கூளம் என்பது தனியார் தானியத்தை குறிக்கும். கூழைக்கடை தெரு என்பதே மருவி கூழைக்கடை தெரு என்று வழங்கப்படுது. அக்கச்சாலை என்பது அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம். முற்காலத்தில் பொன் நாணயங்கள் உருவாக்கும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கச்சாலை தெரு என்று அழைக்கப்படுது. நெல்லை நகரின் மேற்கே பேட்டை என்னும் ஊர் உள்ளது. வணிகம் நடைபெறும் பகுதியை பேட்டை என வழங்குதல் பண்டைய மரபு. இப்பகுதி முன்பு பெருவணிகம் நடைபெற்ற இடமாக இருந்திருக்க வேண்டும். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை நெல்லை நகர மக்கள் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் பாண்டியபுரம் எனவும், அவன் தேவியாக மங்கையர்க்கரசிய மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர் எனவும் வழங்கப்படுதுங்கிறாங்க. ஓகேவா? இப்போ எனக்கு கொஷினுக்குள்ள போயிடலாமா? காவற்புரை என்றால் என்ன அப்படின்னா சிறைச்சாலை. காவற்புரை அப்படிங்கிறது சிறைச்சாலை. கூளம் என்பது எதை குறிக்கும்? தானியத்தை குறிக்கிற ஒன்று. அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கும் இடம் எது? அக்கச்சாலை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. பாண்டிய மன்னரை வரவேற்ற இடம் எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னா பாண்டியபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. 45. நெல்லை நகரின் மேற்கே உள்ள ஊர் எது? நெல்லை நகரின் மேற்கே உள்ள ஊர் பேட்டை அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்தது பாருங்க 46. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இதில் ஒருமை பன்மை பிழையற்றதுன்னா நான் வாங்கிய நூல் இது அன்று அப்படிங்கிறது தான் சரியானதாக இருக்கு. அடுத்த வினா, ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக.
ஸோ இதில் ஒருமை பன்மை பிழையற்ற வாக்கியங்களை நம்ம கண்டுபிடிக்கணும். இதில் என்ன? பகைவர் நீவீர் அல்லீர், பகைவர் நீவீர் அல்லீர் அப்படிங்கிறது சரியானது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஃபஸ்ட்டு அழுவம் ஆ வரணும். உறவு, நீர், கரையும், நெகிழி, சென்னி, மதலை அப்படிங்கிறது சரியான அகரவரிசை. கெடுதல் என்ற தொழிற்பெயர் எவ்வாறு திரியும்? கெடுதல் என்ற தொழிற்பெயர் எவ்வாறு திரியும்? கெடு கேடு அப்படின்னு திரியும். கெடு கேடு. விகுதி பெறாத தொழிற்பெயர் எது? விகுதி பெறாத தொழிற்பெயர் கீழே கொடுத்துருக்கிறதுல எது? கூத்து அப்படிங்கிறது விகுதி பெறாத ஒரு தொழில் பெயர். ஸோ இதோட இந்த 50 வினாக்கள் முடியுது. மீதம் இருக்கிற 50 வினாக்களை நாளைக்கு பார்க்கலாம் மக்களே. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.